அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று ஒரே வேலை, 2 மணி வரைக்கும் வேலை, அதனால் வர முடியலை. அதனால் ஒன்றும் காலையில் இரவு நேரத்தில் தொழுதுட்டு 2:30 மணிக்கு தான் வந்தோமா, அதனால் இரவு நேரத்தில் தொழுதுட்டு நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணோம்னா அப்படியே உட்காந்து ஃபஜ்ரையும் தொழுதுட்டு அப்புறம் அப்படியே போய் படுத்தாச்சு. படுத்துட்டு அப்புறம் 10 மணிக்கு தான் எழுந்திரிச்சோம். அதனால் இரவு நேரம் நம்ம காலை பயானம் இது பண்ண முடியல. அதனால் இன்ஷா அல்லாஹ் எப்படி இருந்தாலும் நம்ம செஞ்சு தானே ஆகணும். அதனால் நம்ம வந்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் செய்வோம். இங்கே நம்ம நாடு மாதிரி கொசுலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلق منكم نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வமன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதியு முஹம்மதனின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வசரல் உமரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பித்ஆ வ குல்ல பித்அத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகிறானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் ஒரு துணையை படைத்தான். அவ்விருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகவும் நடைமுறையில் மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவை ஆகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நீங்கள் அறிந்தால் நான் தர்காவே அந்த வழிபாடு நரகத்தில் கொண்டு போய் நேரடியாக உங்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கிற ஒரே ஒரு வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடு தான் தர்கா வழிபாடு. 23வது நம்பிக்கை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். நம்பிக்கை கொண்டு வரல 75 வரைக்கும் ஓதி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். நம்ம வந்து 76லேருந்து தொடங்கணும். என்ன ஆளுங்களே காணும், இல்லை பிஸியாக இருக்காங்களா? வெள்ளிக்கிழமை ஜும்மா நாள் ஜாலியாக தூங்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஹெட்ரஸ்ட் வெரி குட். நம்மளும் அப்படி தான் இருந்தோம். நல்லபடியாக ரெஸ்ட் எடுக்கணும், தான் சிறப்பு. கண்ணு வேறு அடிக்கடி மொபைலே பார்க்கறதுனால என்னவோ தெரியல, கண் சரியாக இதாக மாட்டேங்குது.
ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்குது. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவர்களை கடுமையாக தண்டித்தோம். அவர்கள் தமது இறைவனுக்கு பணிவும் இல்லை, மன்றாடவும் இல்லை. முடிவில் கடுமையான வேதனையுடைய வாசலை அவர்களுக்கு எதிராக நாம் திறந்து விடும்போது அவர்கள் நம்பிக்கை இழந்தோராகி விடுகின்றனர். அவனே உங்களுக்கு செவியும் பார்வைகளையும் உள்ளங்களையும் ஏற்படுத்தினான். குறைவாகவே நன்றி செலுத்துகின்றீர்கள். அவனே உங்களை பூமியில் பரவச் செய்தான். அவனிடமே ஒன்று திரட்டப்படுவீர்கள். அவனே உயிர்ப்பிக்கிறான், மரணிக்கச் செய்கிறான். இரவு பகல் மாறுவது அவனுக்கே உரியது. விளங்க மாட்டீர்களா? மாறாக முன் சென்றோர் கூறியது போலவே இவர்களும் கூறுகின்றனர், நாங்கள் மரணித்து மண்ணாகவும் எலும்புகளாகவும் ஆனபின் உயிர்ப்பிக்கப்படுவோமா என்று கேட்கின்றனர். இதற்கு முன்பே எங்களுக்கும் எங்கள் முன்னோர்களுக்கும் இவ்வாறே எச்சரிக்கப்பட்டது. இது முன்னோர்களின் கட்டுக்கதைகள் தவிர வேறில்லை என்று கூறினார். அலைக்கும் சலாம் அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். ஆஹா ராஜேஷ், வெரி குட். அலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஒர்க்கெலாம் இருக்கே அண்ணா, ஒர்க்கு வலை அப்படியா? ரொம்ப நன்றி. ஒர்க்கை பாரு. பூமியில் அதில் உள்ளோரும் யாருக்கு சொந்தம்? நீங்கள் அறிந்தால் பதிலளியுங்கள் என்று முகம்மதை கேட்பீராக. அல்லாஹ்வுக்கே என்று அவர்கள் கூறுவார்கள். சிந்திக்க மாட்டீர்கள் என்று கேட்பீராக. ஏழு வானங்களுக்கும் அதிபதி, ஏழு வானங்களுக்கும் இந்த தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னே சில பேர் இருக்காங்க, அவங்க தொந்தரவு கொடுப்பாங்க. ஏழு வானங்களுக்கும் அதிபதி மகத்தான அரிசியின் அதிபதி யார் என கேட்பீராக. அல்லாஹ்வே என்று கூறுவார்கள். அஞ்ச மாட்டீர்களா என்று கேட்பீராக. பாதுகாப்பவனும் பிறரால் பாதுகாக்கப்படாதவனும், பாதுகாப்பவனும் பிறரால் பாதுகாக்கப்படாதவனும், தம் கைவசம் ஒவ்வொரு பொருளின் அதிகாரத்தை வைத்திருப்பவனும் யார்? நீங்கள் அறிந்தால் பதில் கூறுங்கள் என்று கேட்பீராக. அல்லாஹ்வே என்று கூறுவார்கள். எவ்வாறு மதிமயக்கப்படுகிறீர்கள் என்று கேட்பீராக. அவர்களிடம் உண்மையே கொண்டு வந்தோம், அவர்கள் பொய்யர்கள். அல்லாஹ் பிள்ளை ஏற்படுத்தி கொள்ளவில்லை, அவனுடன் எந்த கடவுளும் இல்லை. அவ்வாறு இருந்தால் தான் படைத்தவற்றுடன் ஒவ்வொரு கடவுளும் தனியாக போயிருப்பார்கள். ஒருவரைக்கொருவர் மிகைத்திருப்பார்கள். அவர்கள் கூறுவதை விட்டும் அல்லாஹ் தூயவன்.
அவன் மறைவானதையும் வெளிப்படையானதையும் அறிபவன். அவர்கள் இணை கற்பித்தை விட்டும் அவன் உயர்ந்தவன். என் இறைவா, அவர்களுக்கு எச்சரிக்கப்படுவதை வேதனையை எனக்கு காட்டினால் என் இறைவா என்னை அநீதி இழைத்த கூட்டத்தில் ஆக்கிவிடாதே என்று முஹம்மதே கூறுவீராக. அவர்களுக்கு நாம் எச்சரிப்பதை உமக்கு காட்டுவதற்கு நாம் ஆற்றலுடையவர்கள். நல்லதை கொண்டு கெடுதியை தடுப்பீராக. அவர்கள் கூறுவதை நாம் நன்கு அறிவோம். என் இறைவா, சைத்தான்களின் தூண்டுதல்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று கூறுவீராக. என் இறைவா, என்னிடம் அவர்கள் வருவதை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்றும் கூறுவீராக. முடிவில் அவர்களின் யாருக்கேனும் மரணம் வரும்போது, என் இறைவா, நான் விட்டு வந்ததில் நல்லறம் செய்வதற்காக என்னை திருப்பி அனுப்புங்கள் என்று கூறுவான். அவ்வாறில்லை, இது வாய் வார்த்தை தான். அவன் அதை கூறுகிறான். அவர்கள் உயிர்ப்பிக்கப்படும் நாள் வரை அவர்களுக்கு பின்னால் திரை உள்ளது. சூர் ஊதப்படும் போது அவர்களுக்கிடையே அந்நாளில் எந்த உறவுகளும் இருக்காது. ஒருவருக்கொருவர் விசாரித்துக் கொள்ளவும் மாட்டார்கள். எவரது எடைகள் கனமாகிவிட்டனவோ அவர்களே வெற்றி பெற்றோர். எவரது எடைகள் இலேசாகிவிட்டனவோ அவர்கள் தமக்கு தாமே நட்டத்தை ஏற்படுத்திவிட்டனர். நரகத்தில் நிரந்தரமாக இருப்பார்கள். அவர்களது முகங்களை நெருப்பு பொசுக்கும். அதில் அவர்கள் விகாரமாக தோற்றத்துடன் இருப்பார்கள். எனது வசனங்கள் உங்களுக்கு கூறப்படவில்லையா? அதை நீங்கள் பொய்யென கருதி கொண்டு இருக்கவில்லையா என்று கூறப்படும். எங்கள் இறைவா, எங்கள் துர்பாக்கியம் எங்களை மிகைத்து விட்டது. நாங்கள் வழி தவறிய கூட்டமாக இருந்தோம் என்று கூறுவார்கள். எங்கள் இறைவா, இங்கிருந்து எங்களை வெளியேற்றிவிடு. நாங்கள் பழைய நிலைமைக்கு திரும்பினால் நாங்கள் அநீதி இழைத்தவர்கள் என்றும் கூறுவார்கள். இங்கேயே சிறுமியடையுங்கள், என்னிடம் பேசாதீர்கள் என்று இறைவன் அவன் கூறுவான். எங்கள் இறைவா, நம்பிக்கை கொண்டோம், எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக, நீ கருணையாளர்களில் சிறந்தவன் என்று எனது அடியார்கள் ஒரு சாரார் கூறி வந்தனர். எனது நினைவை விட்டும் உங்களை மறக்கச் செய்யும் அளவுக்கு அவர்களை கேலி பொருளாக கருதினீர்கள். அவர்களை பார்த்து சிரித்து கொண்டிருந்தீர்கள் என்று இறைவன் கூறுவான். அவர்கள் சகித்து கொண்டதால் இன்று அவர்களுக்கு தான் பரிசளித்தேன். அவர்களே வெற்றி பெற்றோர் என்றும் இறைவன் கூறுவான். ஆண்டுகளில் எண்ணிக்கையில் எவ்வளவு காலம் பூமியில் வாழ்ந்தீர்கள் என்று இறைவன் கேட்பான். ஒரு நாள் அல்லது ஒரு நாளில் சிறிது நேரம் வாழ்ந்தோம், கணக்கிடுவோரிடம் விசாரிப்பாயாக என்று அவர்கள் கூறுவார்கள். குறைவாகவே வாழ்ந்திருக்கிறீர்கள். இதை அறிந்தவர்களாக நீங்கள் இருந்திருக்க கூடாதா?
என்று அவன் கூறுவான். உங்களை வீணாக படைத்துள்ளோம் என்று நம்மிடம் திரும்பிக் கொண்டு வரப்பட மாட்டீர்கள் என்றும் நினைத்து விட்டீர்களா? உண்மையான அரசனாகிய அல்லாஹ் உயர்ந்தவன். அவனை தவிர வணக்கத்துக்குரிய யாருமில்லை. அவன் கண்ணியமிக்க அரிசின் அதிபதி. அல்லாஹ்வுடன் வேறு கடவுளை யாரேனும் அழைத்தால் அவனிடம் அது குறித்து எந்த சான்றும் இல்லை. அவனை விசாரிப்பது அவனது இறைவனிடமே உள்ளது. இறைவனை மறுப்போர் வெற்றி பெற மாட்டார்கள். என் இறைவா, மன்னித்து அருள் புரிவாயாக, நீ அருள் புரிவோரில் சிறந்தவன் என கூறுவார்கள். ஓகே, ஒரு விஷயத்தை செய்யாத வரைக்கும் கம்முன்னு எல்லாருமே இருப்பாங்க, சரியா இல்லையா? நம்ம ஒரு விஷயத்தை காரியத்தை செய்யும்போது தான் ஃபோனு மேலே ஃபோனு வரும், யாராவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது சோதனையாகவே இருக்குது இந்த உலகத்தில். அதேமாரி ரொம்ப நேரமாக உட்காந்துருப்போம், ஒன்றுமே வராது. தொழுவை போய் தக்பீர் கட்டணுன்னு தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும் ஃபோன் பண்ணுறதுக்கு. அதேமாரி தான் பள்ளிவாசல் உள்ள போயிட்டோம்னா ஃபோனு மேலே ஃபோனு வரும். இது என்னங்கன்னே தெரியல, எழுதப்படாத விதியாக இருக்குது. இவ்வளோ நேரம் உட்காந்தா ஒருத்தவங்க கூட நம்மளை சீண்டல. நம்ம பயானில் இப்படி உட்காந்தவொடனே ஃபோன் மேலே ஃபோன் வருது. இதில் என்ன தெரியுது? சைத்தான் ரொம்ப வேகமாக இருக்கான். அல்லாஹு லா இலாஹ இல்லல்லாஹு ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்தவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மிகத்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதிஹிம் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தனா. ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஅஃபு அன்னா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா அமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத் லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார், நம்பிக்கை கொண்டு வரும் இதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமையில்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் தவறுகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். சரியா? நல்லா ஓதுங்க, நல்லா திக்ரு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். சில விஷயங்களை செய்யலாம், இது பண்ணலாம் பார்த்தா கடைசியாக பார்த்தா ஃபோன் வருது. எல்லாம் வந்து தொந்தரவுக்குன்னே வருவாங்க நம்மள்கிட்ட, ஏன்னே தெரில. ஹஜ் ஹசா ஹாஜ் அல்லாஹ்வுடைய சோதனை தான் இதுவும். இன்ஷா அல்லாஹ் அனைத்தையும் கடப்போம் பொறுமையுடன். கால் பண்ணும்போது கால் எடுக்க மாட்டாங்க, பெரிய அப்படியே பிஸியாக காட்டுவாங்க, ஒன்றுத்துக்கு ஒன்றும் இல்லை. இது ஒரு வேலை உங்களுக்கு. காலே பண்ணக்கூடாது, ஆனால் கால் பண்ணுவாங்க. எதுக்கு கால் பண்ணுறாங்க? நம்ம லீவில் இருக்கோம். இதுதான் அங்கே தொல்லை. வலிமையானவர்கள் வலிமை இல்லாதவர்களை வந்து ரொம்ப அடக்கி ஆளுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஏன்னே தெரியல. அது ரொம்ப பிடிக்கும் போல அவங்களுக்கு எல்லாருக்கும். சம்மந்தமே இல்லை, இவங்க எதுக்கு கால் பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருக்கட்டும், பணம் ஒரு பெரிய இதாக இருக்குது இங்கே.
பணம் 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 ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஓகே, இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா திக்ர் செய்யுங்க. தொழுகை மூலமும் பொறுமை மூலமும் உதவி தேடுங்க அல்லாட்ட. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நடக்கும். அனைத்தும் நன்மையை தீமை தடுங்க இன்ஷா அல்லாஹ். அனைவருக்கும் தொழுவுங்க, எல்லாரும் நல்லதை கற்றுக் கொடுங்க. உலகம் போகிற போக்கை பார்த்தா இன்ஷா அல்லாஹ் பயங்கரமான கொடுமையாக இருக்கும் போல தெரியுது. அதிலையும் தப்பிக்க அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடிக்கங்க. அதிகமாக துவா செய்யுங்க, சலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மது வஅலா அலி முஹம்மது கமா சல்லைத அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வஅலா அலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம வஅலா அலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். நல்லா சலவாத்து சொல்லுங்கள். சரியா? நிறையா ஓதுங்க, திக்ரு ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு எல்லா கஷ்டத்தையும் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ். நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் போராடி கொண்டிருக்கிறோம் வாழ்க்கையில். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வையும் தூதரையும் நம்புபவர்கள் அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்புரிவான் என்று சொல்லி வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.